சென்னை பனையூரில் விஜயை சந்தித்து பேசிய பிரபல யூடியூபர் Felix Gerald தமிழக வெற்றிக் கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். தமிழக சட்டசபை தேர்தலில் திமுக தவெக இடையேதான் போட்டி என தவெக தலைவர் Vijay கூறியது பற்றிய கேள்விக்கு பதிலளித்துள்ள அதிமுக முன்னாள் அமைச்சர் Jayakumar, ஒரு கட்சி என்றால் அதற்கு தனித்தன்மை இருக்க வேண்டும். ஆனால் தவெக தலைவர் Vijay எம்ஜிஆர் என்ற முகமூடி அணிந்து வருகிறார். அவருக்கென தனித்தன்மை இல்லாததால் அவர் இந்நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார். என்னதான் அண்ணாதுரை, எம்ஜிஆர், ஜெயலலிதா முகமூடி அணிந்து வந்தாலும் இரட்டை இலை சின்னத்திற்கு ஓட்டு போட்டவர்கள் ஒரு நாளும் எந்த கட்சிக்கும் மாற்றி ஓட்டு போட மாட்டார்கள் என கூறியுள்ளார். 2026 சட்டசபை தேர்தலில் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு எதிராக கடும் பிரச்சாரம் மேற்கொள்வேன் என மதுரையில் ஓய்வு பெற்ற போலீஸ் ஐ.ஜி. Pon Manickavel தெரிவித்துள்ளார். திமுக அரசை ஆட்சி கட்டிலிருந்து விரட்டியடிக்கும் நாள் வெகு தூரமில்லை என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். ஒலிம்பிக் போட்டிகளில் தங்கம் வெல்லும் கர்நாடக மாநில விளையாட்டு வீரர்களுக்கு 6 கோடி ரூபாய் பரிசு மற்றும் அரசு வேலை வழங்கப்படும் என்று அம்மாநில முதலமைச்சர் சித்தராமையா அறிவித்துள்ளார். நீண்ட காலமாக ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் 2009ஆம் ஆண்டு வரையில் எந்த திட்டத்திற்கும் காந்தியின் பெயரை வைக்கவில்லை என்று BJP MP Anurag Thakur குற்றம் சாட்டியுள்ளார். RSS அமைப்பின் பணி வெளிப்படையானது, எப்போது வேண்டுமானாலும் அதனை மக்கள் பார்க்கலாம் என அந்த அமைப்பின் தலைவர் மோகன் பகவத் கூறியுள்ளார். பிரதமர் Modi யின் தலைமை, JP நட்டாவின் வழிகாட்டுதலே உள்ளாட்சி தேர்தலில் கட்சியின் மிகப்பெரிய வெற்றிக்கு காரணம் என மகாராஷ்டிரா முதலமைச்சர் ஃபட்னாவிஸ் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் வரும் டிசம்பர் 26ஆம் தேதி முதல் ரயில் கட்டணத்தை மாற்றி அமைத்து ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது. 215 கிலோமீட்டர் வரை பயணித்தால் கட்டணத்தில் ஏதும் மாற்றமில்லை. முன்பதிவில்லாத சாதாரண வகுப்பில் 215 கிலோமீட்டருக்கு மேல் பயணிப்போருக்கு கிலோமீட்டருக்கு 1 பைசா அதிகரிக்கப்பட்டுள்ளது. 215 கிலோமீட்டர் தூரத்திற்கு மேல் எக்ஸ்பிரஸ் ரயிலில் ஏசி, ஏசி இல்லாத வகுப்பில் பயணிப்போருக்கு ஒரு கிலோமீட்டருக்கு 2 பைசா கட்டணம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய கட்டணம் மூலம் ஏசி இல்லாத பெட்டிகளில் 500 கிலோமீட்டர் பயணத்திற்கு ஒரு பயணிக்கு 10 ரூபாய் விகிதம் இந்த ஆண்டில் கூடுதலாக 600 கோடி ரூபாய் வருவாய் கிடைக்கும் என அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
சொத்து மதிப்பு 700 பில்லியன் அமெரிக்க டாலர்களை தாண்டிய முதல் நபர் என்ற சாதனையை Tesla தலைமை நிர்வாக அதிகாரியும் எக்ஸ் சமூக வலைதள உரிமையாளருமான Elon Musk படைத்துள்ளார்.